சீமான் அவர்களோட நடத்தையை பார்ப்பவர்களுக்கு திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து விட்டு வந்ததிலிருந்தே சீமான் வந்து திரு விஜய் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்றத நம்ம அன்றைக்கி சொன்னோம். அதுக்கப்புறம் அந்த வீடியோ போடுற தம்பிக்கு ஒரு வீடியோவுக்கு ரெண்டு லட்ச ரூபான்னு நான் சொன்னேன். இன்றைக்கி வரைக்கும் எப்படியும் ஒரு இருபது லட்ச ரூபா சம்பாரிச்சிருப்பாரா?
கூடவே இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே, ஆ போட்டுக்கிட்டு விஜயை பிராண்டணும் அப்படின்றது தான்.
டெய்லி அந்த வீடியோ.
மீம்லாம் கூட பார்த்தேன் சார்.
ஸோ இதுதான் அவர்களுக்கு இடப்பட்ட உத்தரவு. இப்போ இந்த மாதிரி விஷயத்தில் வந்து உள்ளே போய் உனக்கு நான் மாதம் மாதம் இவ்வளோ பணம் தர்றேன், நீ வந்து விஜய் அட்டாக் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற தகவல் நமக்கு கிடைச்சாலும் இதுக்கெல்லாம் என்ன சான்று, நீ போய் சொல்கிற அப்படின்ற அந்த வாதத்துக்கான பதில் திரு சீமான் அவர்களுடைய நடத்தையை பொறுத்து நாம் புரிந்து கொள்ளலாம். திராவிடத்தை ஒழிப்பது தான் எனது லட்சியம் அப்படின்னு திரு சீமான் அவர்கள் இயக்கம் தொடங்கியதிலிருந்து இன்று வரை பேசிக் கொண்டிருந்தார். பெரியாரை விமர்சித்துக் கொண்டிருந்தார், பெரியார் சிலையை உடைப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். திராவிடத்தை வேரோடு வீழ்த்துவது தான் எனது லட்சியம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது உங்களுடைய பிரதான எதிரியாக யார் இருக்க வேண்டும்?
திமுக தான் சார்.
திமுக தான் இருக்கணும். இன்றைக்கி ஆளுங்கட்சி திமுக, இன்னொன்று மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திமுகவை எதிர்ப்பது தான் ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவருடைய வேலையாக இருக்க முடியும், இருக்க வேண்டும். இன்னும் வந்து அன்னைக்கு நீங்கள் போய் பார்த்ததுலேருந்து, முதல்வரை பார்த்ததுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் திரு சீமானுடைய தாக்குதல் திரு விஜய் அவர்களின் மீதாக இருக்கிறது. அதுவும் எப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா, அணில் ஓடி போயிருச்சு, காட்டில் சிங்கம் வேட்டைக்கு வந்துடுச்சு, இப்படிலாம் பேச ஆரம்பிக்கிறார். எங்கே போனாலும் விஜய் அட்டாக் பண்ணுறாரு. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு பலன் வேணும்ல. ஏன்பா நீ சொன்னபடி பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தல அப்படின்ட்டு நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க. இதுக்கு ஒரு பலன் வேணும்ல. இந்த பலனை சிஎம்ஏ கொடுப்பாரா? பாக்கெட்லேருந்து இந்தப்பா அப்படின்னு கொடுப்பாரா? இந்த அந்த வாட்ச் ஐம்பது லட்ச ரூபா இதை வச்சு சேட்டுகளை வச்சு எடுத்துக்கன்னுலாம் சிஎம் சொல்லுவாரா? அது முடியாது. அதனால் இது போன்ற விவகாரங்களை டீல் செய்வது யார் என்று பார்த்தீர்கள் என்றால் திராவிட மாப்பிள்ளை சார். திராவிட மாப்பிள்ளை சார் தான் இந்த பண விவகாரங்கள் எல்லாத்தையும், மணல் துட்டு, டெண்டர் துட்டு, எல்லா துட்டையும் மேனேஜ் பண்ணுறது மாப்பிள்ளை சார். ஸோ மாப்பிள்ளை சாரை பார்த்தா தானே மாதந்தோறும் படியளப்பார், வாரந்தோறும் படியளப்பார். அந்த தம்பிக்கு வீடியோவுக்கு சொன்ன ரெண்டு ரூபா கொடுத்தாங்களா இல்லையான்றது தெரியல சார், இது மாதிரி பேமெண்ட் வரலன்ட்டு வருத்தப்பட்டார், அடுத்து வீடியோ போடணுமா என்பதற்காக கூட இருக்கலாம். ஸோ அந்த செய்தி தானே இது வந்திருக்கிறது. இங்கே.